புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தி, அதிகாரம் 2, இறை வார்த்தைகள் 16 தொடக்கம் 21 வரை. அக்காலத்தில் இடையர்கள் பெத்லகேமுக்கு விரைந்து சென்று மரியாவையும் ஜோசேப்பையும் தீவனத் தொட்டியில் கிடத்தியிருந்த குழந்தையையும் கண்டார்கள். பின்பு அந்த குழந்தையை பற்றி தங்களுக்கு சொல்லப்பட்ட செய்தியை தெரிவித்தார்கள். அதை கேட்ட யாவரும் இடையர்கள் தங்களுக்கு சொன்னவற்றை குறித்து வியப்படைந்தனர். ஆனால் மரியா இந்நிகழ்ச்சிகளை எல்லாம் தம் உள்ளத்தில் இருத்தி சிந்தித்துக் கொண்டிருந்தார். இடையர்கள் தாங்கள் கேட்டவை கண்டவை அனைத்தையும் குறித்து கடவுளை போற்றி புகழ்ந்து பாடிக்கொண்டே திரும்பிச் சென்றார்கள். அவர்களுக்கு சொல்லப்பட்டவாறு எல்லாம் நிகழ்ந்திருந்தது. குழந்தைக்கு விருத்த சேதனம் செய்ய வேண்டிய 8ஆம் நாள் வந்தது. தாயின் வயிற்றில் உருவாகும் முன்பே வானதூதர் சொல்லியிருந்தவாறு அதற்கு ஜேசு என்று பெயரிட்டார்கள். வாழ்வு தரும் இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். 2025ஆம் ஆண்டு முதல் நாளிலே இன்று நாங்கள் இருக்கிறோம். ஆசைகள் கனவுகள் எல்லாவற்றையும் சுமந்து கொண்டு இருக்கிறோம். இந்த ஆண்டு மகிழ்ச்சியான ஆண்டாக இருக்க வேண்டும், சந்தோஷமான ஆண்டாக இருக்க வேண்டும், எதிர்நோக்கின் ஆண்டாக இருக்க வேண்டும், எதிர்பார்ப்பின் ஆண்டாக எத்தனையோவற்றை நாங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். எங்களுடைய வீட்டுக்கு நல்லது நடக்க வேண்டும், சந்தோஷம் இருக்க வேண்டும், துன்பங்கள் துயரங்கள் எல்லாம் மறைந்த ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க வேண்டும். நோய் நொடிகள் இல்லாமல் நாங்கள் சந்தோஷமாக இருக்க வேண்டும். எங்களுடைய பிள்ளைகளினுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்க வேண்டும். பெற்றோரினுடைய வேலை வாய்ப்புகள் எல்லாம் நன்றாக அமைந்து கொள்ள வேண்டும். எங்களுடைய பிள்ளைகள் நன்றாக கல்வியை கற்றுக்கொள்ள வேண்டும். நாங்கள் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். நாங்கள் ஏங்கி தேடுகின்ற எல்லாம் எங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்றெல்லாம் பல கனவுகள் கற்பனைகளோடு இந்த ஆண்டுக்குள்ளே நாங்கள் நுழைகின்றோம். 2025ஆம் ஆண்டு ஜூபிலி ஆண்டு, இயேசு பிறப்பினுடைய ஜூபிலி ஆண்டு. திருச்சபையும் அகமகிழ்ந்து கொண்டு இருக்கிறது. திருச்சபையும் மீண்டும் ஒரு தடவை தன்னை புதுப்பிப்பதற்கு ஆயத்தமாகிறது. இந்த ஜூபிலி ஆண்டு புதுப்பித்தலினுடைய ஆண்டு, ஜூபிலி ஆண்டு மனமாற்றத்தின் ஆண்டு, ஜூபிலி ஆண்டு மன்னிக்கின்ற ஆண்டு, ஜூபிலி ஆண்டு இன்னும் அதிகமாக கொடுக்கின்ற ஆண்டு, ஜூபிலி ஆண்டிலே எங்களை மீண்டும் ஒரு தடவை புடமிட்டு பார்க்கின்ற ஒரு ஆண்டு. மீண்டும் ஒரு தடவை திருச்சபைக்கும் இது ஒரு வாய்ப்பாக அமைந்திருக்கிறது, எங்களை நாங்கள் மீண்டும் ஒரு தடவை பார்ப்பதற்கான. எல்லா கிறிஸ்தவர்களும் ஒட்டுமொத்த உலகமுமே ஒரு தடவை தங்களுடைய வாழ்க்கையை பார்க்கின்ற ஒரு ஆண்டு இந்த 2025ஆம் ஆண்டு. பல கனவுகள் கற்பனைகளோடு நாங்கள் நுழைகின்றோம். 2024ஆம் ஆண்டையும் நாங்கள் வரவேற்றுக் கொள்ளுகின்ற போது எவ்வளவோ துன்பங்கள் நீங்க வேண்டும் என்று நாங்கள் வரவேற்றுக் கொண்டோம். இருந்தாலும் எத்தனையோ குழப்பங்கள், எவ்வளவோ பிரச்சனைகள், எவ்வளவோ போர்கள், எவ்வளவோ சாவுகள், எவ்வளவோ நோய்கள், இவற்றெல்லாம் தாண்டி நாங்கள் மீண்டும் ஒரு தடவை ஆண்டவர் எங்களுக்கு உயிர்ப்பிச்சு தந்து 2025ஆம் ஆண்டுக்குள்ளே எங்களை வைத்திருக்கிறார். அவர்கள் சிந்திச்சு பார்ப்போம். ஆண்டவருடைய இரக்கமும் கருணையும் மீண்டும் ஒரு சந்தர்ப்பத்தை எங்களுக்கு தந்திருக்கிறது. மகனே மகளே, நான் எனக்கு இன்னும் ஒரு ஆண்டை உனக்கு தந்திருக்கிறேன், நீ சிறப்பாக வாழ வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகின்றார். இயேசுவினுடைய பயணம் எப்படிப்பட்ட பயணம்? இந்த இடையர்களுக்கு கொடுக்கப்பட்ட பயணத்தினுடைய சிறப்பு என்ன தெரியுமா? உன்னதத்தில் கடவுளுக்கு மாட்சி உரித்தாகுக, உலகிலே அவருக்கு உகந்தோருக்கு அமைதி உண்டாகுக. உலகிலே அவருக்கு உகந்தோருக்கு, மிக முக்கியமான ஒரு வார்த்தை. அவருக்கு உகந்த பிள்ளைகளாக நாங்கள் இருக்கிறோம். இருந்தால் அமைதி எங்களுக்கு கிடைக்கும், மகிழ்ச்சி எங்களுக்கு கிடைக்கும். இதை நாங்கள் அனுபவித்துக் கொள்ள முடியும். அமைதி எங்களுக்கு கிடைக்கும், மகிழ்ச்சி எங்களுக்கு கிடைக்கும். எப்படிப்பட்டவர்களுக்கு? உலகிலே கடவுளுக்கு உகந்த மனிதர்களுக்கு, மனுஷிகளுக்கு. இன்றைக்கு நாங்கள் வடிவாக சிந்திக்க முடியும். இயேசுவினுடைய ஏழ்மை தன்மைக்குள்ளே அன்பானவர்களே, ஒரு புதிய ஆண்டுக்குள்ளே நாங்கள் வருகிற போது திருச்சபை இன்றைக்கு ஒரு தாய்மையை நினைவு கூறுகிறோம். அன்னை மரியாளுக்கு தான் இன்றைக்கு விழா. எப்படிப்பட்ட விழா? அன்னை மரியாள் இறைவனுடைய தாய் என்கின்ற ஒரு பெரிய விழா. அன்னை மரியாளை நாங்கள் வருஷத்தினுடைய முதல் நாளிலே திருச்சபை சொல்லும் தாயை ஒருக்க நினைச்சுப்பார். எங்கட அம்மாக்களையும் ஒருக்க நினைக்கலாம். இருக்கிறார்கள், சில பேர் இறந்து போய்விட்டார்கள், சிலர் மிகவும் நோய்வாய்ப்பட்டிருக்கிறார்கள், இன்னும் சிலரை வயது இல்லங்களிலே நாங்கள் கொண்டு விட்டிருக்கிறோம். எத்தனையோ பிள்ளைகளை பெற்ற தாய்மார் கூட வயது இல்லங்களிலே வாடிக்கொண்டிருப்பார்கள். வயது இல்லங்கள் சந்தோஷமான இடங்கள். வயது இல்லங்களை நாங்கள் பார்க்க செல்லுகின்ற போது அங்கே மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். உள்ளத்திலே அவர்களுக்கு இருக்கின்ற ஏக்கம், கவலை, நான் பெற்ற பிள்ளைகள் என்னை எங்கேயோ கொண்டு வந்து விட்டு விட்டார்களே. தாய் என்பது ஒரு தவம். தாய் என்பதை இந்த உலகத்திலே ஆண்டவர் தந்திருக்கக்கூடிய பெரிய அழகு என்னவென்றால், தாய் என்பதுதான் பாசம், தாய் என்பதுதான் அன்பு, தாய் என்பது கொடுப்பது. அந்த தாய்மை உணர்வை இயேசு அனுபவிக்கிறார். சொல்லுவார்கள் அன்பானவர்களே, இயேசு பிறந்த உடனே அவள் அன்னை மரியாளுடைய மடியிலே கிடந்தார். இயேசு இறந்த பிற்பாடும் அன்னையினுடைய மடியிலே அவரை வளர்த்தினார்கள். இறந்த பிற்பாடும் சிலுவையிலிருந்து அவருடைய உடலை இறக்கி அன்னை மரியின் மடியிலே கிடத்தினார்கள். எப்படி? பிறக்கின்ற போதும் அவருக்கு தாய்மடி தேவைப்பட்டிருக்கிறது, இறந்த பிற்பாடும் அவருக்கு தாய்மடி தேவைப்பட்டிருக்கிறது. அன்பானவர்களே, நாங்கள் வடிவாக சிந்திக்க முடியும் ஒரு தாய்மையினுடைய அழகு எப்படிப்பட்டது. தாய்மைக்குள்ளே ஆண்டவர் அன்பை செதுக்கினார், தாய்மைக்குள்ளே ஆண்டவர் பாசத்தை செதுக்கினார், தாய்மைக்குள்ளே ஆண்டவர் இரக்கத்தை செதுக்கினார், தாய்மைக்குள்ளே ஆண்டவர் தியாகத்தை செதுக்கினார், தாய்மைக்குள்ளே ஆண்டவர் கொடுப்பை செதுக்கினார். அவருடைய அழகைத்தானே நாங்கள் இன்றைக்கு சிந்திக்கிறோம். இயேசு அந்த அழகை, அந்த அன்பை அளவுக்கு அதிகமாக அனுபவித்தார்.
இயேசு கிட்டத்தட்ட 30 வயது வரைக்கும் அன்னை மரியாளோடு தான் இருந்தவர். 3 ஆண்டுகள் அவருடைய பகிரங்க பணி இருந்தது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ளுகிறோம். ஆனால் அத்தனை ஆண்டுகளும் இயேசு அன்னை மரியாளோடு பயணித்திருக்கிறார் என்று சொன்னால் அந்த அன்னையினுடைய அன்பு, பரிவு, பாசம் எப்படிப்பட்டது? அன்னை எப்போதுமே கொடுத்து கொண்டே இருந்திருக்கிறார். அதை அனுபவித்தார் இயேசு தன்னுடைய வாழ்க்கை. இன்றைக்கு நாங்கள் சிந்திச்சு பார்ப்போம், எப்படிப்பட்ட ஒரு தாய்மை நிலைக்குள்ளே எத்தனை தாய்மார் இருக்கிறார்கள். பல தாய்மாரை நாங்கள் பார்க்கிற போது அவருடைய வாழ்க்கைக்கும் தாய் என்பதற்கும் சம்பந்தமே இல்லாமல் இருக்கும். முரண் சாட்சிகளாக பல தாய்மார்கள் வாழுகிறார்கள். அம்மா என்ற அந்த அழகான வார்த்தைக்கு அர்த்தத்தை புரிந்து கொள்ளாமல் பல தாய்மார்கள் இருக்கிறார்கள். அன்பை கொடுப்பதற்கு பதிலாக, பாசத்தை கொடுப்பதற்கு பதிலாக, தியாகத்தோடு வாழுவதற்கு பதிலாக, இரக்கத்தை கொடுப்பதற்கு பதிலாக பல தாய்மார் அதற்கு முரண் சாட்சிகளாக கூட இருக்கிறார்கள். ஆனால் இருந்தாலும் அன்பானவர்களே, அம்மா என்பது அம்மா தான். தாய் என்பது ஒரு தவம் தான். சொத்து, செல்வம் வாழ்க்கையில் இயேசு அந்த தாய்மை உணர்வை வடிவாக அனுபவித்தார் அன்னை மரியாள் இடத்துல இருந்து கொண்டு. இந்த தாய்மை பண்பை அன்னை மரியாள் அளவுக்கு அதிகமாக தன்னுடைய வாழ்க்கையிலே அற்புதமாக வைத்திருந்தவள். இயேசு தன்னுடைய வாழ்க்கையில் அதை அனுபவித்தார். அம்மா என்கின்ற வார்த்தையினுடைய அர்த்தத்தை ஆண்டவர் இயேசு சிறப்பாக அனுபவித்தார். அன்பானவர்களே, இன்றைக்கு நாங்களும் அதை நினைத்து பார்க்க வேண்டும். இயேசு என்கின்ற பெயரை கொடுப்பதற்கு கபிரியேல் தேவதூதன் சொல்லுவான், அவர் இயேசு என்று அழைக்க வேண்டும். 8ஆம் நாளிலே அவருக்கு இயேசு என்ற பெயரை கொடுத்தார்கள். அன்னை மரியாள் இயேசுவோடு எப்போதுமே பயணித்தவள் என்பதைத்தான் நாங்கள் பார்க்கிறோம். இன்றைக்கு அது பெரிய சவாலாக இருக்கிறது. அன்னை மரியாளை நாங்கள் பார்க்கிற போது பெரிய ஒரு பணக்கார பெண்ணாகவோ பெரிய படித்தவளாகவோ பட்டம் பெற்றவளாகவோ ஒன்றுமே இல்லை அன்னையிடத்திலே. அவரிடத்துல இருந்தது என்ன? அன்பு. அவளிடத்தில் இருந்தது என்ன? பாசம். அவளிடத்தில் இருந்தது என்ன? தியாகம். அவளிடத்தில் இருந்தது என்ன? கொடுப்பு. அவளுக்குள்ளே இருந்தது என்ன? அந்த அழகான வாழ்க்கையை இயேசுவுக்காக, இறைவனுக்காக வாழ்ந்து முடித்தது. அவளுக்கு இருந்த அந்த அழகு என்ன தெரியுமா? இந்த மனுக்குலத்தை தன்னுடைய பிள்ளைகளாக ஏற்றுக்கொண்டது. இன்றைக்கும் எங்களுக்காக பரிந்து பேசிக்கொண்டிருக்கிற ஒரு அற்புதத்தை அன்னை மரியாள் செய்து கொண்டே இருக்கிறார். அதனால தான் இன்றைக்கும் காட்சிகளிலே தோன்றிக் கொண்டிருக்கிறாள் அன்னை மரியாள். இறைவனுடைய தாய் தானே, மிகவும் அருகிலே இருந்து கொண்டு எங்களுக்காக பரிந்து பேசுகின்றார். அன்பானவர்களே, அற்புதமான பண்புகளை அவள் கொண்டு வாழ்ந்திருக்கிறாள். பொறுமை இருந்திருக்கிறது, தாழ்ச்சி இருந்திருக்கிறது, உதவி செய்கின்ற நல்ல மனப்பக்குவம் அவளுக்குள்ளே இருந்தது, அன்பு இருந்திருக்கிறது, இரக்கம் இருந்திருக்கிறது, தியாகம் இருந்திருக்கிறது, கொடுக்கின்ற நல்ல உள்ளம் அவளுக்குள்ளே இருந்திருக்கிறது. அதனாலே முற்று முழுதாக தன்னுடைய வாழ்க்கையை இறைவனுக்காக அர்ப்பணிக்கின்றாள். நாங்களும் சிந்திப்போம், எங்களுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்கிறது. அன்னையினுடைய தத்துவத்தை வாழுவதற்கு விரும்புவோம். நல்ல அம்மாக்களாக இருப்போம்.
என்றா தாயிடத்தில் தான் எல்லாவற்றுக்காகவும் ஓடி வருவார்கள் பிள்ளைகள். நல்ல ஒரு உணர்வை நாங்கள் பெற்றுக்கொள்வோம். அன்னை மரியாளை முன்னிலைப்படுத்தி வாழுவோம். அவள் இறை திருவுளத்தை ஏற்று வாழ்ந்தது போல நாங்களும் இறைவனுக்குரிய மக்களாக இருக்க சிறப்பாக சபிப்போம். ஆமென்.